பாண்டிய மன்னன் அரிமர்த்தன பாண்டியனிடம் தலைமை அமைச்சராக இருந்தவர் வாதவூரார் என்கிற மாணிக்கவாசகர். ஒருமுறை அரசப்படையில் சேர்ப்பதற்காக தரம் மிக்க குதிரைகளை வாங்கி வர பெரும் தொகையுடன் அவர் அனுப்பி வைக்கப்பட்டார். குதிரை வாங்கச் செல்லும் வழியில் திருப்பெருந்துறை ஆவுடையார் கோவில் என்னுமிடத்தில் ஒரு மரத்தடியில் சிவபெருமான் குரு வடிவில் அமர்ந்திருப்பதைக் கண்டார். இறைவனின் ஞானப் பொழிவில் மெய்மறந்த வாதவூரார் குதிரை வாங்க வைத்திருந்த அத்தனை பொன்னையும் அங்கேயே கோயில் கட்டவும் அடியவர்களுக்கு அன்னதானம் செய்யவும் செலவிட்டார். குறிப்பிட்ட நாளில் குதிரைகள் வராததால் கோபமடைந்த மன்னன் வாதவூராரை சிறையில் அடைத்தான். பக்தனுக்காக இறைவன் காட்டிலிருந்த நரிகளை குதிரைகளாக மாற்றி மதுரைக்கு அழைத்து வந்தார். அன்று இரவே அந்த குதிரைகள் மீண்டும் நரிகளாக மாறி ஊளையிட்டன. தான் ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்பதை உணர்ந்த மன்னன் வாதவூராரை சிறையில் அடைத்தான். சிறையில் கொடுமைப்படுத்தினான். மீண்டும் வாதவூராரை வைகை ஆற்றின் சுடுமணலில் நிற்க வைத்து தண்டித்தான். அப்போது இறைவனின் திருவிளையாடலால் வைகை ஆற்றில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடியது. மதுரையே நீரில் மூழ்கும் அபாயம் ஏற்பட்டது. உடனே மன்னன் நகரில் உள்ள ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு நபர் வந்து ஆற்றின் கரையை அடைக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். மதுரையில் வந்தி என்ற முதிர்ந்த மூதாட்டி வாழ்ந்து வந்தார். அவர் மிகவும் ஏழ்மையானவர். பிட்டு அவித்து விற்று அதில் வரும் வருமானத்தைக் கொண்டு இறைவனுக்கு தொண்டு செய்து வந்தார். அவருக்கு உறவினர்கள் யாருமில்லை. அரசாங்க கட்டளைப்படி கரையை அடைக்க ஆள் அனுப்ப முடியாமல், இறைவா, எனக்கு யார் துணை என்று சொக்கநாத பெருமானிடம் அழுது முறையிட்டார். பக்தையின் துயர் துடைக்க சிவபெருமான் ஒரு கூலியாள் வேடத்தில் வந்தார். அழுக்கடைந்த ஆடை, கையில் ஒரு கூடை மற்றும் மண்வெட்டியுடன் வந்திப்பாட்டியின் முன் நின்றார். பாட்டி, எல்லாரும் ஆற்றுக்கு வேலைக்குப் போகிறார்கள். நீங்கள் மட்டும் ஏன் இங்கே அழுது கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுக்கு பதில் நான் வேலைக்குச் செல்லட்டுமா? கூலி கொடுக்க என்னிடம் பொன்னும் பொருளும் இல்லையேப்பா. பாட்டி, எனக்கு பொன் காசு எல்லாம் வேண்டாம். எனக்கு பசி அதிகமாக இருக்கிறது. நீங்கள் விற்கும் பிட்டில் உடைந்து போன உதிரி பிட்டுகளை எனக்கு கூலியாக கொடுத்தால் போதும் என்றார். அப்பா, உதிரிப்பிட்டு உனக்கு போதுமா? சரி, அப்படியே தருகிறேன். நீ சீக்கிரம் சென்று கரையை அடைக்கும் வேலையை பார். இல்லையென்றால் மன்னன் என்னை தண்டிப்பார். பாட்டி பிட்டு அவிக்கத் தொடங்கினார். என்னப்பா இது அதிசயம்! இன்று எல்லா பிட்டும் உதிர்ந்து போகிறதே. சரி, நீ எவ்வளவு வேண்டுமானாலும் சாப்பிடு. ஆனால் பசி தீர்ந்தவுடன் உடனே வேலைக்குச் செல் என்றார். பாட்டி, உங்கள் பிட்டு மிகவும் ருசியாக இருக்கிறது. இதோ கிளம்பிவிட்டேன். இன்று பாருங்கள், உங்கள் பகுதியை நான் எப்படி அடைக்கிறேன் என்று.
பாட்டியிடம் பிட்டை வாங்கி உண்ட சிவபெருமான் ஆற்றங்கரைக்குச் சென்றார். ஆனால் அவர் வேலை செய்யவில்லை. ஒரு மர நிழலில் தனது துண்டை விரித்துப் படுத்து தூங்க ஆரம்பித்து விட்டார். அனைவரும் வேலை முடிக்கும் நேரம் வந்தது. பாண்டிய மன்னன் கரையை ஆய்வு செய்ய வந்தான். வந்திப்பாட்டிக்கு ஒதுக்கப்பட்ட பகுதி மட்டும் இன்னும் அப்படியே பள்ளமாக இருப்பதைக் கண்டு மன்னன் கோபமடைந்தான். யார் அந்த பகுதிக்குரிய கூலியாள் என்று மன்னன் அதட்டினான். காவலர்கள் தூங்கிக் கொண்டிருந்த இறைவனைக் காட்டினார்கள். எல்லாரும் வேலை செய்யும்போது நீ மட்டும் உறங்குகிறாயா என்று கத்திக்கொண்டே தனது கையிலிருந்த செங்கழுநீர் பிரம்பால் அந்த வேலைக்காரனின் முதுகில் ஓங்கி ஓர் அடி கொடுத்தான். அடி விழுந்த அடுத்த நொடி உலகமே அதிர்ந்தது. அடித்த மன்னன் தன் முதுகில் அடி விழுந்தது போல வலியால் துடித்தான். அரண்மனையிலிருந்த அரசியும் அமைச்சர்களும் கத்தினார்கள். ஊர் மக்கள், ஏன் காட்டிலிருந்த விலங்குகள் பறவைகள் வரை, தண்ணீரிலிருந்த மீன்கள் வரை அனைத்தின் முதுகிலும் அந்த பிரம்படியின் தழும்பு ஏற்பட்டது. அடிவாங்கிய அந்த கூலியாள் சிரித்தார். ஒரு கூடை மண்ணை எடுத்து அந்த உடைந்த கரையில் கொட்டினார். என்ன ஆச்சரியம்! அந்த ஒரு கூடை மண்ணிலேயே வைகையின் உடைப்பு முழுமையாக அடைபட்டு போனது. அடுத்த கணமே அந்த கூலியாள் மறைந்தார். அப்போது அசரீரியாக இறைவனின் குரல் கேட்டது. மன்னனே, என் அமைச்சன் மாணிக்க வாசகன் என் அன்பிற்குரியவன். அவனது பக்தியை உலகுக்குக் காட்டவே இதையெல்லாம் செய்தேன். வந்திப்பாட்டியின் தூய்மையான அன்பிற்கும் பிட்டிற்கும் நான் அடிமையானேன். இதோ வந்திப்பாட்டியை என்னோடு அழைத்துச் செல்கிறேன்.